புவியெங்கும் பரவி காணப்படும் சிம்மராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது சிம்மராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து மற்ற ராசிகளுக்கான சேனலை பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம்
இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை.
இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம்
பன்னிரெண்டாம் நாள்.
சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடம்.
இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை.
மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம்
காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று அதிகாலை ஐந்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டு மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை பூரட்டாதி, பின்பு உத்தரட்டாதி. சந்திராஷ்டமம் மகம் மற்றும் பூரம் நட்சத்திரங்கள்.
சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு,
கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது,
மகரத்தில் சனி,
கும்பத்தில் குரு, மீனத்தில் சந்திரன்.
இன்றைய தின நமது சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
இன்றைய தினம் சந்திர பகவான் குருவுடன் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இணைந்து காணப்படுகிறார். காலை எட்டு மணி பதிமூன்று நிமிடத்திற்கு எட்டாம் இடத்திற்கு சந்திர பகவான் நகர்கிறார். இதனால் இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் உங்களது நெருங்கிய உறவினர் ஒருவரின் உதவியுடன் நீங்கள் வியாபாரத்தில் சிறப்பாக செயல்பட முடியும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் இன்று சில பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும் சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த இன்றைய தினம் எந்த செயலையும் நீங்கள் யோசித்து செயல்பட வேண்டிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனம் தேவை. யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடுவது கூடாது. பணம் கொடுக்கும் பொழுது யோசித்து எழுதி வாங்கி கொண்டு கொடுப்பது நல்லது. இன்றைய தினம் நீங்கள் முடிந்தவரை மௌனமாக இருப்பது சிறப்பு. வீண் சண்டை சச்சரவுகளை குடும்பம் மற்றும் அலுவலகம் என எந்த இடத்திலும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அதை தவிர்த்து விட்டு அமைதியாக இருந்து கொள்வது, மற்றவர்களின் நடவடிக்கைகளை கவனித்து அமைதியாக இருப்பது இன்று மிகவும் நல்லது. கூட்டு வியாபாரம் தொடர்பான பணிகளில் சற்று பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்ல பலனை அளிக்கும். இன்றைய தினம் உங்களின் பிடிவாதமான குணத்தால் வீட்டில் உள்ள நண்பர்களும் நெருங்கிய நண்பர்களும் உறுப்பினர்களும் வருத்தப்பட யோக வருத்தப்படக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. ஒருதலை மோகம் இன்று கண்டிப்பாக வேண்டாம். இன்று நீங்கள் உண்மையில் நல்ல பலனை பெற விரும்பினால் மற்றவர்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது உங்களுக்கு சிறப்பான நல்ல உதவியாக இருக்கும்.
அடுத்து நமது சிம்ம ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இதுவரை ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள்.
இதுவே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும்.
சிம்மம் ராசி தமிழ் நண்பர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு பணிகளில் பொறுப்புகள் அதிகரித்தும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று நிதானமாக செயல்படுவது நல்லது, அவசரம் காட்டக்கூடாது. இன்றைய தினத்தில் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் நாளாக, சிறப்பான நாளாக இருக்கும். பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்ல வெற்றியை தரும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கிரே. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் எட்டு.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பலன் அளித்தது, இன்றைய தின ராசி பலன் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். புதிய சப்ஸ்கிரைபர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.